ராணி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் வந்து இன்னைக்கு சாதிக்காத துறைகளே இல்லை, எல்லா துறைகள்லையுமே தங்களுடைய சாதனைகளை வந்து பதிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்ம மண்ணை நம்பி இறங்குனா நிச்சயமா நாமளும் நிறைய பேருக்கு வேலை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பொன்மொழியோட இன்னைக்கு வந்து ஆஹ், இயற்கை விவசாயத்துல மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி சாதனை பெண்மணியா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய அர்ச்சனா ஸ்டாலின் இவங்களை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்ங்க.
மேம், ஃபர்ஸ்ட் இயற்கை விவசாயத்துல மிகப்பெரிய ஆஹ், புரட்சி ஏற்படுத்திருக்கீங்க. அந்த வகையில உங்களை பத்தி ஆஹ், சில அறிமுகங்கள் எங்களுக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து என்னோட சொந்த ஊர் தேனி பக்கத்து சிலமரத்துப்பட்டின்னு ஒரு கிராமம். ஆனால் வளர்ந்தது எல்லாருமே சென்னை தான்.
ஓகே.
ஸ்கூல், காலேஜ் எல்லாமே. ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். பட் ஏதோ ஒரு தேடல் இருந்துகிட்டே இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிட்டு நிறையா சோஷியலாக ஒர்க் பண்ணுற மக்கள் எல்லாம் சந்திச்சதுக்கப்புறம் நம்ம எதையோ செய்யணும்னு ஒரு ஆர்வம். மாடித்தோட்டம் வச்சோம். அப்புறம் நம்ம ஹெல்த்லாம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. இதை இன்னும் வேற என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறப்ப தான் நம்ம ஏன் ஒரு நிலம் வாங்கி விவசாயம் பண்ணலாம்னா வாங்குற அளவுக்குலாம் நமக்கு போதிய இது இல்லை. சரி, லீஸ் எடுத்து விவசாயம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சிட்டிலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல சிட்டிலேருந்து கிராமத்துக்கு போய் சென்னைக்கு மிக மிக அருகில் திருவள்ளூர்ல விவசாயம் பண்ண ஆரம்பித்தோம். ஒரு மூணு வருஷம் பண்ண இதில் நிறைய கற்றுக்கிட்டோம். விவசாயம் எவ்வளோ கஷ்டம், அதை விற்கிறது எவ்வளோ கஷ்டம், ஆஸ் அ லைஃப் ஸ்டைலாகவே எவ்வளோ மாற்றம் இருக்குது அப்படிங்கிறது. அதுதான் இன்னைக்கு நான் செய்கிற my harvest ஃபார்ம்ஸ்க்கான மூலக்கருவாக இருக்குது.
ஆக்சுவலா வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து எல்லாருமே ஒரு கனவோட படிப்பாங்க. நீங்களும் நிச்சயமா வந்து ஒரு பெரிய கனவோட தான் படிச்சிருப்பீங்க. அதுவும் இன்ஜினியரிங் துறையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இன்ஜினியரிங்ல வந்து படிச்ச எல்லாருமே தன் தன் படிச்ச அதே துறையில தான் வந்து வேலை தேடி போகணும்னு ஆசை. உங்களுக்கு ஏன் மேம் இயற்கை விவசாயத்துல மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு வந்தது?
ரொம்ப டீசெண்டாக கேட்டீங்க. எங்கள் அம்மா வந்து இன்ஜினியரிங் சீட்டை வேஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆக்சுவலாக இன்ஜினியரிங் படித்தாலுமே நான் படித்தது அண்ணா யூனிவர்சிட்டி. எல்லா தரப்பட்ட மக்களும் அங்கே இருப்போம். ஏதோ ஒரு இப்போ என்எஸ்எஸ்லலாம் ரொம்ப ஆக்டிவாக நான் இருந்தேன். அண்ட் அப்பாவுமே ஆக்சுவலாக இன்ஜினியர் வந்து ஆசை கிடையாது எனக்கு, ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசை, அதுக்கு இடையில நல்ல டாக்டர் ஆகணும்னு ஆசைன்ற ஆசைகள் மாறிட்டே இருந்தது. பட் அந்த ஐஏஎஸ் ஆசை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. அதனால வந்து ஏதோ ஒரு மாற்றம், ஏதோ ஒரு கிராம பக்கம் வேலை செய்வோங்கிற ஒரு அந்த ஒரு இது வந்து ஒரு வித்தியாசமா எனக்கு தோணலை. பட் அது என்னங்கிறது தெரியல. நான் ஐஏஎஸ் எக்ஸாம்லாம் நான் ட்ரா எழுதவே இல்லை. பட் அதுக்கு பதிலாக நான் சொன்னேன் இல்லையா ட்ராவல் பண்ணேன்ட்டு. அப்போ நான் பார்த்த ஒரு ஆள் வந்து ஒரிசால ஆயிரத்தி எட்நூறு கிராமங்கள்ல டாய்லெட்ஸ் கட்டி கொடுத்து மக்களை மாற்றிருக்காரு. ஸோ இண்டிவிஜுவலாகவே இவங்க பேர் வந்து இறங்கி வேலை செய்கிறாங்கன்றப்போ எனக்கு அந்த ஐஏஎஸ் தாண்டி நம்ம ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடச்சிச்சு. ஸோ இன்னைக்கு நான் ஐஏஎஸ் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். பட் கிராமங்களில் வேலை செய்யணுங்கிற ஒரு தேடல் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் விவசாயம் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் நடந்த சில சம்பவங்களால். பட் இன்ஜினியரிங் படித்தது இன்னைக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சப்பறம் எல்லாரும் சொன்னது ப்ராப்ளம் என்னென்ன இருக்கோ அது ஒரு ஒரு ப்ராப்ளமும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு. அந்த இன்ஜினியரிங் படிச்சது தான் இன்னைக்கு நமக்கு வந்து ப்ராப்ளமை சால்வ் பண்ணக்கூடிய அந்த மைண்ட் செட்டை கொடுத்துருக்கு. அண்ட் டீம் பில்ட் பண்ணுறப்போ மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ எதுவுமே நான், ஆஹ் இது படித்தவங்க இதுதான் செய்யணும்னு கிடையாது. ஆஹ் இன்னொன்று வெளியில இப்போ பார்த்தா தெரியுது, ஏழுல பத்துல ஏழு பேர் வந்து படிச்சது சம்மந்தமா இல்லாம இஷ்டத்துக்கு தான் வேலை செய்யறோம். ஸ்கில்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கண்டிப்பா.
டிகிரின்றது வந்து அது சும்மா ஒரு நாலு வருஷம் நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு பாடம் மட்டும்தான். பட் என் ஹஸ்பண்டும் என் இன்ஜினியரிங் கிளாஸ்மேட். ஸோ காலேஜ் எனக்கு லைஃபே கொடுத்துருக்குன்னு வச்சுக்கலாம்.
ஓகே. ஆக்சுவலா நீங்க ஃபர்ஸ்ட் இந்த த- விவசாயத்துல வந்து உள்ளார இறங்கும் பொழுது ஹஸ்பண்டோட சப்போர்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருந்தது? நீங்க ஏன் அந்த துறையில நல்லா சம்பாதிக்கிறீங்க பொழுது அதை விட்டுட்டு வரீங்களே அப்படின்லாம் எதுவும் கேள்வி இல்லையா?
அங்கதான் ம- ம- இங்க என்னன்னா அவரும் என் கிளாஸ்மேட் அண்ட் நாங்க ரெண்டு பேரும் இந்த பயணத்துல சேர்ந்து இருந்ததுனால விவசாயம் பண்ணணும்னு முதல் சொன்னது வந்து ஹஸ்பண்ட் ஸ்டாலின் தான். ஸோ அவங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் வந்து ஏன் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவுன்றப்போ இங்க ஏன் இதை பண்ணணுன்ற கேள்வி இன்ன வரைக்கும் வந்தது கிடையாது. அடுத்து என்னன்னு பேசியிருக்கோம். பட் தப்பு பண்ணிட்டோமோ இல்லை இதை போய் ஏன் யூஸ் பண்ணிட்டோன்ற மாதிரி அந்த ரிக்ரெட் வந்து இன்ன வரைக்கும் இல்லை. ஒரு எட்டு வருஷமா சிறப்பாக தான் போயிட்டு இருக்கு. அண்ட் இன்னைக்கு பிஸ்னஸ்ல நான் வந்து கஸ்டமர் சைட் பேசுறேன், விவசாயிகளை சந்திக்கிறேன்னா அவங்க தான் ஆப்ரேஷன்ஸ் டே டு டே பார்த்துக்கிறாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை பில்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆக்சுவலா இன்றைய சூழ்நிலையில வந்து வந்து விவசாயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பின்தங்கி தான் போயிட்டு இருக்கு. ஆஹ் கிராமப்புறங்கள்ல தான் வந்து அதற்கான முக்கியத்துவம் அப்படின்றது ரொம்ப அதிகமாவே இருந்துச்சு. இன்னைக்கு விவசாயத்தை தொடர்ந்துட்டு இருந்தவங்களே என்ன பண்றாங்க, தம் பிள்ளைங்களை நல்லா படிச்சு அடுத்த கட்டத்துக்கு போகணும், நாம பண்ற அதே தொழிலுக்குள்ள வந்துடக்கூடாது, அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நீங்க படிச்சுட்டு அந்த துறைக்குள்ள போயிருக்கீங்க, அதுவும் ஒரு பெண்ணா. சோ இந்த இந்த துறைக்குள்ள வரும்பொழுது நீங்க என்னென்ன மாதிரியான சவால்கள் எல்லாம் முதல்ல எதிர்கொண்டிருக்கீங்க?
ஆஹ் இதை ரெண்டு ரெண்டு பார்ட்டாக பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து இதை விட்டுட்டு போறாங்கன்றது இப்போ வந்து ஜாஸ்தி. கிராமங்கள்லேயே பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு கீழே பெரும்பாலும் விவசாயம் தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் படிச்சவங்க ஊரை விட்டு தான் போக வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. ஆனா நீங்க இன்னும் கொஞ்சம் பேசுனீங்கன்னா அங்க உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் ஊரை விட்டு போக மனசே இருக்காது. எனக்கு அந்த வெளியில போய் அந்த காசு வந்து எங்க ஊர்ல கிடைக்கும் அப்படின்னா நான் ஏன் வெளியில வேலை செய்யணுன்ற அந்த ஒரு கேள்வியோட தான் வெளியில போய் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ நாங்க செய்ய ஆரம்பிச்சப்போ இயற்கை விவசாயத்துல இதுதான் ஃபியூச்சர். இன்னைக்கு நம்ம கைவிட்டோம்னா அடுத்து இருபது முப்பது வருஷம் கழிச்சு நமக்கு நல்ல சோறே கிடைக்காதுன்ற மாதிரி ஆயிடும். ஸோ அதுக்கான ஒரு சொல்யூஷனா நம்ம அவங்க கிட்ட பேசுறப்போ நாங்க செஞ்ச விவசாயம் ஒர்க் ஆகுது அப்படின்னு தான் காமிச்சோம். இயற்கை விவசாயத்து மேல நம்பிக்கையே போயிருந்தது. ஸோ நாங்க செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த எங்களுக்கும் நம்பிக்கை வந்தது, ஊர்ல இருக்கிறவங்களுக்கும் நம்பிக்கை வந்ததுனால யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இப்ப விவசாயம் எங்க கூட சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூட்டு விவசாயம் மாதிரி தான் பண்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த நம்பிக்கையை கொண்டு வரதான் சேலஞ்சாக இருந்தது. ஏன்னா நாங்க எதுவும் புதுசா போய் இந்த இது யூஸ் பண்ணுங்க அதை யூஸ் பண்ணுங்கன்னு புதுசா எதுவும் சொல்லிக் கொடுக்காங்க ஒண்ணுமே கிடையாது. நீங்க உண்மையிலேயே மனசார கெமிக்கல் போடாம பண்ணீங்கன்னா இதை வாங்குறதுக்கு மக்கள் இருக்காங்க, அதுல சத்து இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்ல எங்களுக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் போராட்டம் இருந்தது.
நாங்க உண்மையிலேயே அது நிறைய காசு வச்சிருக்கோம், அதனால தான் இந்த ஊருக்கு வந்து விவசாயம் பண்றோம்னு நினைச்சவங்க இருக்காங்க. வேலை எங்கேயும் வேலை கிடைக்கல, சரி ஏதோ அந்த பிள்ளைங்க பண்ணுது போல அப்படின்ற மாதிரி ஒரு நாங்க ஏன் இதை செய்யணுன்ற அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் தெரியாம அப்புறம் நாங்க அந்த ஊர் மக்களோட மக்களா இருக்கவும் இன்னைக்கு எங்களுக்கு பெ- நல்ல சப்போர்ட் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட்
ஆக்சுவலா வந்து இப்போ இவ்வளவு சப்போர்ட் சொல்றீங்களே, ஃபர்ஸ்ட் நீங்க என்ட்ராகும் போது உங்க குடும்பத்திலேருந்து அஹ், வந்த வார்த்தைகள் என்ன? என்ன நல்ல சம்பாத்தியத்துல இருக்கும்பொழுது அதை விட்டுட்டு போறியேமா அப்படின்ற மாதிரி எதுவும் கேள்விகள் அப்பா அம்மா சைட்லயோ இல்ல ஹஸ்பண்ட் வீட்டு சைட்லயோ எதுவுமே உங்களுக்கு வரலையா?
இல்ல, அவங்க யாருக்குமே வந்து இவங்க தெளிவா தான் முடிவு எடுத்திருக்காங்களா இல்ல. ஏன்னா நாங்க காலை சீக்கிரம் எந்திரிக்கிறது எந்திரிக்க மாட்டோம், உயர்த்தாலே முடியாது, நீங்கெல்லாம் உங்களுக்கு அதெல்லாம் கஷ்டமே, பழக்கம் இல்லையே, சிட்டில நீங்க வந்து எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடுச்சு, நீங்க ஸ்- உங்களால முடியுமா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி கண்டிப்பா ரெண்டு பேர் பக்கமும் இருந்துச்சு. அண்ட் ஆப்வியஸா பேரண்ட்ஸா செக்யூரிட்டிங்கிற ஃபியர் இருந்துச்சு. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபாரின் போயிட்டு இருக்காங்க, வீடு கட்டிட்டு இருக்காங்க, டிஃப்ரெண்டான லைஃப் ஸ்டைலே கம்ப்ளீட்டா சேஞ்சுங்கிறப்போ ஒரு ஷாக் இருந்தது. பட் அவங்களுக்கு என்னன்னா நல்லா வராட்டியும் அவங்க அதையும் ஃபேஸ் பண்ணி திரும்பி வந்துடலாம், ஏன்னா படிப்பு இருக்கு, தைரியம் இருக்கு, திரும்பி ஏதாவது பண்ணிடுவாங்கன்ற அந்த ஷாக்கை கண்ட்ரோல் பண்ணிட்டு ஹேண்டில் பண்ணிட்டாங்க. பட் இன்னைக்கு நம்ம நம்பி ஒரு டீம் இருக்காங்க, ஒரு ஐம்பது பேர் வேலை செய்யறாங்க மேம் ஆரம்பிச்ச நிறுவனத்துலன்னு பாக்குறப்போ ரெண்டு பேர் பேரண்ட்ஸுமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க.
ஆக்சுவலா இப்ப நானும் வந்து ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்த ஒரு பெண் தான். ஆஹ் எங்க அப்பா அம்மாவுடைய தாட் எப்படி இருந்ததுன்னா, ஆஹ் ஏ- நாங்க தான் வந்து விவசாயத்துல பெருசா சம்பாதிக்க முடியல, உங்களை வளர்க்குறதுக்கே நாங்க ரொம்ப சிரமப்படுறோம், ஸோ நீங்களாவது நல்லா படிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போகணும் அப்படின்றதான் அவங்களோட.
மாறல, இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கு.
ஆமா, இன்னமும் நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. அதுக்கு மெயின் மெயின் ரீசன் என்னன்னா, ஆஹ் அவங்க விவசாயத்துல வந்து அவங்க ப்ராஃபிட் பாக்குறது ரொம்ப சிரமமா இருக்கும். இப்போ ஒரு பொருளை கொண்டு விற்க போறாங்கன்னா அதை சந்தைப்படுத்தும் போது அதுல நிறைய சிரமங்கள் இருக்கும். அந்த மாதிரி நீங்க முதல் முறையா விவசாயத்துல வந்து அஹ், காய்கறிகளை வந்து சந்தைப்படுத்தும் போது அங்க நீங்க என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டிருக்கீங்க மேம்?
ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து இந்நேரம் இப்பயும் அதே தான் நடக்குதுங்க. ஏன்னா பட் நான் யோசிச்சு யோசிச்சு உள்ள வந்து இந்த சொன்ன தேடல்னு சொன்ன காரணத்துல என்னன்னா, ஒரு நூறு மேல இயற்கை விவசாயிகளை பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம யூஎஸ் யூகேல இருக்கிற பல பேருடைய படிப்பு செலவு அ- விவசாயத்துல இருந்து வந்த செலவு தான். நீங்க அந்த காலத்துல ஃபாரின் போனவங்க, சென்னைக்கு வந்தவங்க யார் எடுத்து பார்த்தாலும் அவங்களோட வருமானம் வந்து விவசாயம் மூலியமா தான் வந்திருக்கும். நடுவுல தான் ஒரு பெரிய தொய்வு ஏற்பட்டிருக்கு. ஸோ இன்னைக்கு அதை கொண்டு வர முடியும்னு நான் நம்பினது ஃபர்ஸ்ட். அண்டு மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது நிறைய பேர் விவசாயம் செய்ய ரெடியா இருக்கிறாங்க. ஆனா கடைசியில எங்க ஊர்லயே வித்துட்டா எனக்கு பெட்டர், ஆனா இதை போய் நான் அங்க வேற மார்க்கெட்ல கொடுக்கணும், அவங்க வைக்கிறதா விலை, நான் விலையை நிர்ணயிக்க பண்ண முடியல அப்படின்ற அந்த கஷ்டமான சூழலால விவசாயத்தை விடுறவங்களும் இருக்கிறாங்க. எனக்கு எனக்கு தேவையானதை மட்டும் நான் வளர்த்துக்கிறேன்னு சொல்ற லிமிடேஷனும் இருக்கு. ஸோ நாங்க என்ன பண்ணோம்னா, எங்களுக்குமே சிக்கல் இருந்துச்சு. நாங்க வந்து ரெண்டு பேரும் வேலையை விட்டுட்டோம், விவசாயம் பண்றோம். ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்க அவ்வளோ கஷ்டமா இருந்தது. அந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து நான் இவ்வளோ வேர்வையும் சிந்திருப்போம், சென்னைக்கு வந்து கடைகள்கிட்ட பேசியிருப்போம், எல்-, எல்லா போராட்டமும் பண்ண பிறகும் அது கஷ்டம்தான். ஆனா இன்னைக்கு வந்து இந்த பிஸ்னஸ் மாடல் வந்து டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால, ஏன்னா நாங்க ஃபார்மர்ஸ் கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசுறப்பவே இந்த சீசன்ல இந்த காய்கறி இவ்வளோ போடுங்க, உங்களுக்கு என்ன செலவாகுங்கிறத கணக்கு பார்த்துட்டு அது நியாய விலையா அவங்களுக்கு கொடுக்குறோம்.
அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து அங்க ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா ரெண்டு ரூபாய்க்கு போகுமா மூணு ரூபாய்க்கு போகுமான்னு பேசுறதை தாண்டி அவங்களுக்கு இருபது ரூபா ஆகுதுன்னா இருபத்தஞ்சு ரூபா கொடுக்கணும். அங்கேயே நம்ம வந்து ஸ்பாயில் பண்ணிடக்கூடாதுங்கிற அந்த பிஸ்னஸ் மாடல் மாத்திருக்கோம்.
ஆக்சுவலா இப்போ வந்து விவசாயத்துல வந்து மிக முக்கியமானது வந்து அ அதுக்கு நாம தெளிக்கிற உரங்கள் தான். அ இப்போ இந்த உரங்கள் வந்து பாத்தீங்கன்னா, அ கிராமப்புறங்களே பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து மாட்டு சாணத்தோடைய அந்த எருவை தான் வந்து ம- நிலத்துல தெளிச்சு இது பண்ணுவாங்க. ஆனா அதுக்கிடையில கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா கெமிக்கல்ஸ் நிறைய உள்ளார வர ஆரம்பிச்சது. ஸோ அந்த கெமிக்கல் கலக்கும் பொழுது காய்கறிகளோட அந்த உண்மையான டேஸ்டே மாறிடும். காய்கறின்னு கிடையாது, அரிசி பருப்பு எல்லாமே அப்படிதான் ஆகும்.
<laughs> எல்லாமே.
இப்போ நீங்க பண்ற விவசாயத்துல நீங்க என்ன மாதிரியான உரங்களை வந்து பயன்படுத்தி நீங்க பண்றீங்க மேம்?
ஆக்சுவலா இன்னைக்கு ஆர்கானிக்னு சொன்னாலே அது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி ஆயிப்போச்சு. யாரை பார்த்தாலும் ஆர்கானிக்னு சொல்லி ஏமாத்துறாங்க. நான் அதனால தான் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் அது இயற்கை விவசாயம், நேச்சுரல் ஃபார்மிங்னு சொல்றோம். ஸோ என்ன நிலத்தை ரெடி பண்றதுலேருந்து நம்ம வந்து மாட்டுச்சாணம், ஆஹ் ஆட்டு புழுக்கையிலேருந்து எல்லாத்தையுமே போடுறோம். ஆஹ் இது பலதானியம் விதைச்சு அப்புறம் அதை வந்து மடிச்சு உழுது. ஸோ என்னென்னலாம் பாரம்பரிய விவசாய முறைகள்ல நம்ம கரெக்டுன்னு நம்பிட்டு இருந்தோமோ அதுக்கு முன்னாடி சயின்ஸும் இருக்கு. பட் அதை எல்லாத்தையுமே வந்து திரும்ப வந்து அந்த நம்பிக்கையை கொடுக்க தான் எங்களுக்கு டைம் ஆச்சே தவிர அந்த தான் பண்ணிட்டு இருக்கோம். பாரம்பரிய விவசாய முறையில தான் நிலத்தை ரெடி பண்றோம். விதைகளும் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய விதைகள் எவ்வளவு தூரம் நம்ம கொண்டு வர முடியுது. இப்போ நிறைய அரிசி வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போச்சு. அதெல்லாம் திரும்பியும் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம் பாரம்பரிய அரிசிகள்லாம். அடுத்து காய்கறின்னு வரப்போ உரங்கள் வந்து ஒரு ஒரு விவசாயியுமே அவங்கவுங்க நிலத்துல நாங்கள் செய்கிறோம். இப்போ அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி நம்மாழ்வார் சொல்லியிருக்காரு இல்லையா, பஞ்சகாவியா ஜீவாமிர்தம், அந்த மாதிரி இதுதான் நம்ம வந்து செய்கிறோம். பட் அதையும் தாண்டி பழங்கள் வச்சு பழத்தோலெல்லாம் சேர்த்து ஃப்ரூட் என்சைம் பண்றது. இன்னொரு பக்கம் வந்து அஹ் இது மீன் அமிலம்லாம் ரெடி பண்ணுவோம். மீனோட தலையெல்லாம் வாங்கிட்டு வந்து அது கூட நாட்டு சர்க்கரை போட்டு, ஸோ நிறையா ட்ரம் ட்ரம்மா வச்சிருப்போம். யார் ஃபார்முக்கு வந்தீங்கனாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து இது இந்த உரம் போட்டால் எனக்கு செடி நல்லா வரும், இந்த உரம் போட்டால் எனக்கு வந்து அஹ், வேர் பூச்சி வந்து எனக்கு சாகடிக்கும், தேய்மோர் கரிசல் யூஸ் பண்றது. ஸோ எல்லாமே வந்து நமக்கு இதெல்லாம் tried and tested for many இயர்ஸுங்க. ஆனா இன்னைக்கு நம்பிக்கை போயிருச்சு. இதெல்லாமே காஸ்ட் எஃபெக்டிவ். நம்மளே வந்து இப்போ பூச்சி விரட்டி வருது அப்படின்னா நாங்க வேப்பிலை இல்லை வேப்ப எண்ணெய் அதை கரைக்கிறது, இல்லை பத்து இலை கசாயம்னு ஒன்று பண்ணுவோம். இந்த இவர் நம்மாழ்வாரும் சொல்லியிருப்பாரு, அஹ் ஆடு சாப்பிட்ற இலையை விட்டுட்டு ஆடு சாப்பிடாத இலையெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணுன்ற மாதிரி ஒரு பத்து இலை கசாயம். இது எல்லாமே நான் புதுசா இன்னோவேட் பண்ணவே இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அந்த ஊர்ல உள்ள ஞானம் தான் ஆல்ரெடி பெரியவங்க கிட்ட இருந்தது. அது அந்த ஊர்ல எங்க கிடைக்கும், எப்படி பண்ணலான்ற வேலை ஜாஸ்தி. அந்த வேலையை மெனக்கெட்டு பண்றது தான் இன்னைக்கு நம்ம மறந்து போயிட்டோம். ஸோ அதை திரும்பி அவங்கள பண்ண வச்சு அதுக்கு தகுந்த விலையை கொடுத்தோம்னா இயற்கை விவசாயம் பாசிபிள்.
ஆக்சுவலா வந்து இப்ப நீங்க பேசும்பொழுது நம்மாழ்வார் ஐயா பத்தி பேசுனீங்க. ம், கண்டிப்பா வந்து இயற்கை விவசாயத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் வந்து ஐயா தான். இன்னைக்கு அவர் நம்ம கிட்ட இல்லைனாலும் அவர் வச்சுட்டு போன இப்போ அந்த பொன்மொழிகள் தான் வந்து இன்னைக்கு நிறைய பேர் எடுத்து பயன்படுத்திட்டு இருக்காங்க விவசாயத்துல. சோ அப்படி நீங்க நம்மாழ்வார் ஐயாவை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும். இன்னொன்னு அவருடைய வழிமுறைகளை நீங்க எப்படி உங்களுடைய இயற்கை விவசாயத்துல பின்பற்றுறீங்க அப்படின்றத சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எங்களுக்கு ஆக்சுவலாக இப்போ நான் ஆரம்பிச்சப்போ ரொம்ப லேட்டு தான் வச்சுக்கோங்க. நம்மாழ்வார் ஐயா வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணுல இறந்தார்னு நினைக்கிறேன். அந்த வருஷம் தான் ஆல்மோஸ்ட் எங்களுக்கு இதுக்கான பயணத்துக்குள்ளே நாங்கள் வரோம். ஸோ அவரை மீட் பண்ண வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனால் அவருடன் பயணம் பண்ண பல பேர், பாமையன் ஐயாவா இருக்கட்டும், வெற்றிமாறன் அண்ணா, இவங்க எல்லாமே நம்ம கூட வந்து பக்கபலமா இருக்காங்க. ஸோ நாங்கள் கற்றுக்கிட்டதை அவங்க கிட்ட இருந்து கற்றுக்குறோம். இல்லை நாங்கள் எல்லாருமே நம்புற விஷயங்கள் தான் எங்களை வந்து ஒன்று சேர்க்குது. இந்த லைக் மைண்டட் பீப்புள் ஒன்று சேருவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து இப்போ பாரம்பரிய நெல்லை காப்பாற்றணும், இல்லை மண்ணு மண்ணோட நலன் தான் முக்கியம். இப்போ நம்ம நம்ம விவசாயம் யார்கிட்ட பேசினாலுமே போய் நம்ம வந்து இவ்வளோ கேஜி எடுத்துட்டோம், இவ்வளோ கிலோ எடுத்துட்டோம், இவ்வளோ டன் கணக்கில் விவசாயம் பண்ணிட்டோம்னு பேச்சு கிடையாது.
கண்டிப்பா.
மண் வளத்துக்கு என்ன பண்றோம், மண்புழு பத்தி என்ன பண்றோன்ற மாதிரி அவருடைய அவர் ஆக்சுவலா நிறைய விஷயத்த டாக்குமெண்ட் பண்ணதான் நாங்க அவருக்கு நன்றி சொல்ல வேண்டிய விஷயம்.
கண்டிப்பா. ஆமா.
அவர் வந்து எல்லாரையும் போய் இண்டிவிஜுவலா பா
ஆமா. ஆக்சுவலா இயற்கை விவசாயத்தை வந்து யாருமே விட்டுடக்கூடாது அப்படின்றதுதான் ரொம்ப போராட்டமா இருந்தது.
ஆமா அவரு
அதை வந்து உங்களை மாதிரியான பெண்கள் மூலமா அவர் நிறைய சாத்தியப்படுத்திட்டாங்க.
அவரு எல்லாரையுமே சந்திச்சிருக்க முடியாது, அவரோட லைஃப் அவ்வளவுதான்றப்போ அவர் அவர் வீடியோஸ் மூலியமா இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ நிறைய பேருக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டு போனது ரொம்ப சந்தோஷம். பட் பல பேரை வந்து யங்ஸ்டர்ஸ் கிரியேட் பண்ணணும், ஈகோ சிஸ்டம்னு பேசுவார். அது விவசாயம் சொல்றது வந்து அது நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பல்லுயிர் பெருகணும், பயோடைவர்சிட்டி எல்லாமே அவர் சொன்ன விஷயங்கள் தான் இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிறோம். பட் அவங்கவுங்க ஊருக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை மாத்திக்கிறோம். ஸோ அந்த லோக்கலா பண்ணுங்க அப்படிங்கிற அதுதான் நான் எடுத்துக்கிறேன். ஸோ நம்மாழ்வார் சொன்ன விஷயத்த வந்து நம்ம எடுத்துக்கிட்டாலுமே ஒரு சிலது நம்ம ஊருக்கு என்ன பொருந்தும் எது பொருந்தாதுன்றதை நம்ம எடுத்து கூட்டி கழிச்சுலாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்ப இயற்கை விவசாயத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழிகாட்டின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு வழிகாட்டியா இருந்தவங்க?
நாங்க வந்து ஒருத்தர்னு இல்லைங்க, இப்பயுமே நிறைய பேர் வந்து நமக்கு ரோல் மாடல்ஸா இருக்காங்க. ஸோ இப்போ எந்த ஊருக்கு போனாலும் இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கரும்புக்கு வந்து ஒரு ஐயா கரும்பு பயங்கரமா பண்ணியிருக்காரு, நெல் ஜெயராமன் ஐயா அந்த நெல்லுக்காக. ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே ரொம்ப பேர் இருக்காங்க. இப்போ ரேகாவும் பார்த்தான்னு சொல்லி பாண்டேஸ்வரம்ல பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எங்க திருவள்ளூர்லயே பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்தாங்க. தேபால் தேப் வந்து அரிசிக்காக பெருசா ஒன்று உருவாக்கியிருக்காரு. ஸோ நிறைய பேர் நிறைய இடங்கள்ல பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஈச் ஆஃப் அஸ் நாங்கள் மாறி மாறி இன்ஸ்பிரேஷனா பார்த்துக்கிறோம். ஏன்னா நீங்க கேட்பீங்கல்ல ஏன் இதை பண்றீங்கன்னு, அதுக்கு ஆன்சரே கிடையாது. அந்த ஒய் அப்படிங்கிறது வந்து அவங்களே அவங்க அவ்வளோ செய்யறாங்க, நம்ம ஒண்ணுமே செய்யல, அவங்க அவ்வளோ செய்யறாங்க, நம்ம ஒண்ணுமே செய்யலன்ற அந்த ஒரு இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
ஸோ மியூச்சுவலி இன்ஸ்பயர் பண்றோம். ஒருத்தர் எடுத்துட்டு போறது எனக்கு செட் ஆகாது.
ஓகே. ஆக்சுவலா இப்போ வந்து நிலத்துல வந்து ஒரு பயிரிடுறதுக்கு வந்து அந்த மண்ணு வந்து ரொம்ப முக்கியம். அதை வந்து ரொம்ப கவனிப்பாங்க. இந்த ந- இந்த மண்ணுல இந்த விதை போட்டா இது நல்லா வரும், இது நல்லா வரும். சோ அந்த மாதிரி எல்லாம் எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது மேம்? இப்போ ஒரு அஹ், இந்த மண்ணுக்கு வந்து இந்த இதுதான் செட் ஆகுன்றதை நம்ம எப்படி அனலைஸ் பண்ணி ஒரு டிப்ஸ்?
ஆஹ் ரெண்டு விதமா அதை நம்ம அப்ரோச் பண்ணலாங்க.
ஓகே.
இது இன்னைக்கு பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரோ ஒருத்தங்க அதை போட்டா போட்டாங்க, நல்ல விளைச்சல் வந்துச்சு, உடனே எல்லாரும் அதே போடுறது. ஸோ அதை நம்ம பிரேக் பண்ணி முன்னாடி நம்ம மண்ணுக்கேற்ற பயிர்னு சொல்லுவோம்.
கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி க்ரோ பண்றது. ஸோ சீசனுக்கு ஏற்ற மாதிரி எல்லா டைமும் நமக்கு பன்னெண்டு மாசமும் முருங்கைக்கீரையே இப்போ கிடைக்காது. எனக்கு அதுவே இது பெரிய ஷாக். நான் ஃபர்ஸ்ட் எல்லா மாசமும் பார்த்த மாதிரி இருக்கு, இப்பெல்லாம் பார்த்தா ஒரு சில மாசம் முருங்கைக்காய் மரத்துல இருக்காது.
ஆமா.
மாம்பழம் உங்களுக்கு டுவெல் மந்த்ஸ் கிடையாது. ஸோ சீசனை புரிஞ்சுக்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். அந்த சீசனுக்கு தகுந்தாப்படி அதை விதைக்கணும். ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் தர்பூசணி நமக்கு இப்போ மார்ச் எண்டுக்கு மேலே நமக்கு வரணும் அப்படின்னா அது ஒரு மூணு மாச கிராப்பு.
ஆக்சுவலா ஜனவரி டிசம்பர்லயே வந்துருது உங்களுக்கு அது பார்த்தீங்கன்னா.
அதான் இன்னைக்கு முன்னாடி வந்தது. ஸோ அது கொஞ்சம் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஊர்ல இப்ப திருவள்ளூர்ல எங்களுக்கு நாட்டு காய்கறி எல்லாமே நல்லா வரும். நாட்டு காய்கறினாலே நமக்கு வந்து பொடலங்காய், பீர்க்கங்காயிலேருந்து கத்திரி, அவரைக்காய் இதெல்லாம் அங்கே வரும். ஸோ நான் அங்கே போயிட்டு நான் இதை வளர்க்காம இதுதான் வளர்க்கணும். இதை விட்டுட்டு நான் வந்து நமக்கு ஒத்தே வராத பீட்ரூட்டையோ கேபேஜையோ அதெல்லாம் இங்கே நான் கொண்டு வந்தேன்னா அது இங்கே பிரச்சனை. ஸோ நம்ம ஊர்ல இதுக்கு ஒரு பத்து இருபது வருஷம் நம்ம என்னெல்லாம் விளைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா போதும். ப்ளஸ் நான் சொன்ன இந்த நாட்டு காய்கறி என்னன்னு ரொம்ப பேருக்கு தெரியாம இருக்கும். அஹ் பெரும்பாலும் நீங்க லோக்கல் மார்க்கெட் போனீங்கன்னா எந்த காய்கறி எல்லார் கடையிலயும் ஆல்மோஸ்ட் கிடைக்குதோ அதெல்லாம் வந்து அந்த ஊர் லோக்கல் நாட்டு காய்கறியா இருக்கும்.
ஆமா.
இப்போ நீங்க அசாமே போனா கூட அங்க மார்க்கெட்டுக்கு வாக்கிங் போனா கண்டுபிடிச்சிடலாம் எது இங்க லோக்கல்னு.
ஆனா எல்லா காய்கறிலயும் டேஸ்ட் இருக்கான்னா கண்டிப்பா இல்ல. இப்ப வாங்குறதுல இருந்து எல்லா பொருளையுமே எடுத்துக்கிட்டோம் நம்ம சமைக்கும் பொழுது அதுக்கான டேஸ்ட் வரமாட்டேங்குது.
டேஸ்ட் இல்ல. இல்ல டேஸ்ட் வந்து பழைய காலத்துல குறைஞ்சிருக்குன்றது ஒரு பக்கம். பட் இன்னைக்கு என்னன்னா ஆஹ் விதையும் விதைகள்லயே பெ- பெரிய பிரச்சனை. விதை ஒரு பெரிய பிரச்சனை. நம்ம ஊர்ல தண்ணி முன்ன மாதிரி கிடையாது. அண்ட் ஒரு சிலது வந்து லைஃப் வந்து மூணு மாசம் கழிச்சு வர்றது இன்னைக்கு ரெண்டு மாசத்துல வர்றதுக்காக சில மரபணு மாற்றப்பட்டதெல்லாம் நம்ம வந்து தெரியா தெரிஞ்சு தெரியாமலாம் உள்ள வந்து வந்துருச்சு. ஸோ உணவு பற்ற புரிதல் மிஸ் ஆனதுதான் பெரிய ப்ராப்ளம்.
ஓகே.
நம்ம உணவை பத்தி கேள்வி கேட்கறதும் இல்லை, அந்த உணவு எங்கிருந்து வருது, அதை விளைவிக்க. இப்ப தக்காளி வந்து நமக்கு பிரச்சனை, விலை ஜாஸ்தி அப்படின்னா மகாராஷ்டிரால கொண்டு வந்துடுறேன்னு ஈஸியா சொல்லிடுறோம்.
ஆக்சுவலா இப்ப வர்ற தக்காளில எல்லாம் பாத்தீங்கன்னா நாட்டு தக்காளி இந்த குட்டி குட்டியா இருக்கும், பார்க்கவே அழகா இருக்கும். ஆனா அந்த தக்காளி எல்லாம் இப்ப கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்கிறது நாட்டு தக்காளி.
இவ்வளவு பெருசு பெருசா வருது. ஆனா அதுல பாத்தீங்கன்னா உள்ளார நம்ம வெளியில பார்க்க அழகா இருக்கும், உள்ளார கட் பண்ணோடனே நிறைய புழு இருக்கும்.
நீங்க மகாராஷ்டிரா தக்காளி வாங்கிட்டு சொல்லுங்க. ஆனா தக்காளி வந்து உண்மையிலேயே பழைய தக்காளி போச்சுங்க. இப்போ தக்காளி நாட்டு தக்காளி அப்படிங்கிறது வந்து அஹ் திக்கா ஸ்கின் இருக்கும். அது வந்து சாப்பிட்டாலே அந்த புளிப்பெல்லாம் வந்து இப்போ அது கிடைச்சாலுமே ரொம்ப கட் பண்ணல.
ஆக்சுவலா அதோட காயை கட் பண்ணீங்கனாலே அது ஒரு டேஸ்டா இருக்கும்.
ஆ நீங்க நாலு தக்காளி செய்யறதுக்கு இதுல ரெண்டு தக்காளியே உங்களுக்கு போதுமானதா இருக்கும்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு அந்த தக்காளியோட புளிப்புக்கு பிடிக்காம எல்லாரும் நம்ம வேற தக்காளி, பெங்களூர் தக்காளின்னு சொல்றோம், ஹைபிரிட் தக்காளிக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எனக்கு என்னன்னா தக்காளி வந்து நம்ம நாட்டு தக்காளியாவே இருபது முப்பது வெரைட்டி நமக்கு உண்டு. தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா இந்தந்த ஊர்ல வேற வேற தக்காளி வெரைட்டி இருந்திருக்கும். ஸோ கத்திரிக்காயும் அதே மாதிரி வேலூர் கத்திரி, இந்த வெள்ளை கத்திரி, இந்த கருப்பு கருப்புலயும் இருக்கு. ஸோ ஒரு ஒரு கலர் எல்லாத்தையுமே நம்ம இழந்துட்டோம். ஸோ திரும்ப திரும்ப ரெண்டு பிரச்சனை தான்.
சோ அதோட விதைகள் எல்லாம் சேகரிக்கிற முயற்சி ஏதாவது பண்ணிருக்கீங்களா மேம்?
ஆஹ் முயற்சிகள்.
ஆக்சுவலா ஆழ்வார் ஐயா வந்து அது நிறைய பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
சோ நீங்க அந்த மாதிரி ஏதாவது?
ஏன்னா இந்த இதெல்லாம் வந்து எனக்கு எக்ஸைட்டிங்கா இருக்கு. இப்போ லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸா my harvest செய்யறப்போ நான் இந்த மாதிரி ஓ இப்படி கூட கத்திரிக்காய் இருந்திருக்கா, இப்படி கூட தக்காளி இருந்திருக்கா நாங்க பார்த்து நான் என் பிரதர் வந்து சேவ் பண்றாரு.
ஓகே.
ஸோ எங்கள்ல வந்து நானு, என் ஹஸ்பண்ட், அவங்க அண்ணா, நாங்க மூணு பேர் சேர்ந்து ஆரம்பிச்சோம். அதுல அவருக்கு வந்து இந்த விதை சேகரிக்கிறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஸோ நாங்க ஒரு ஒரு ஏக்கர் ஃபார்ம்ல வித்தியாசமான வெரைட்டி எல்லாம் போட்டு அவர் அதை சேர்த்து வச்சுட்டு இருக்காரு. பட் அதையும் தாண்டி நமக்கு உழுது உன் சுந்தரா இருக்கட்டும், இல்லை பரமேஷ் திண்டுக்கல்ல, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தங்க ஒரு ஸ்பெஷலைசேஷன் வச்சுக்கோங்களேன். நாங்கள் வந்து வளர்த்து மார்க்கெட் பண்ணுறதுல ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஒரு சிலர் சீடுக்காக இருக்காங்க, ஒரு சிலர் வந்து பூச்சி விரட்டுறதுக்காக மட்டும் ஸ்பெஷலிஸ்டாக இருக்காங்க, பூச்சி செல்வம் ஐயா மாதிரி.
ஓகே.
ஸோ எல்லாரும் சேர்ந்து தான் நாம வந்து இந்த முயற்சி ஈடுபட்டிருக்கோம். டேமேஜ் பண்ணது நாற்பது வருஷம், சரி பண்றதுக்கு இப்பதான் அஞ்சு பத்து வருஷம் நாங்கெல்லாம் வேலை செய்றோம்.
ஓகே. ஆக்சுவலா வந்து இப்போ நீங்க இந்த ஃபார்மிங் ஆரம்பிக்கும் போது திருவள்ளூர் பக்கத்துல ஒரு ரெண்டு ஏக்கர் நாங்க நிலம் வந்து குத்தகைக்கு எடுத்து தான் பண்ணியிருந்தோம்னு சொல்லிட்டு சில பேட்டிகள் எனக்கு பேசிருக்கும்போது பார்த்தேன். ஆக்சுவலா அந்த ஃபார்மிங் எடுத்து நீங்க ஆரம்பிக்கும் போது உங்களை சுத்தி இருந்தவங்க அஹ், கொடுத்த கமெண்ட்ஸ் என்னவா இருந்தது மேம்? ஏன் வந்து நீங்க அதை சென்னையில பக்கத்துல பண்ணணும்னு நினைச்சீங்க? ஏன்னா உ- உங்களோட நேட்டிவ் கூட ஒரு கிராமம் தான். உங்க கிராமத்து சைடு போகாம ஏன் இங்கே பண்ணணும்னு ஒரு திங்கிங் இருக்கும்?
ஆஹ்.